வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss காலையில அழுகாச்சி டிராமா, அதுக்கப்புறமா பட்டைய கெளப்புற டான்ஸ், அதுக்கப்புறம் சம்பவங்கள் அப்படின்றத அதிரடி அண்ட் அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. அது எப்படிங்க ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு விதமான முகத்தை வச்சு மக்களை வந்து கரெக்ட் பண்றதுல இவ்ளோ தெளிவா இருக்கீங்க? அவங்களோட ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே bigg boss வீட்டுக்குள்ள winner ஆகணும்னா அழ தெரியணும், ஆக்டிங் பண்ண தெரிஞ்சிருந்தா நம்ம கண்டிப்பா winner ஆயிடலாம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா முத்து சொல்லும் போது மட்டும் வார்த்தைக்கு வார்த்தை நல்லா பேச தெரிஞ்சா வின் பண்ணிடலாம்னா, அப்ப ஆவுன்னா அழுக தெரிஞ்சா சிம்பத்தி ஓட்லயே வின் பண்ணிடலாம் போல் இருக்குன்றது இன்னைக்குதான் தெரியுது அப்படின்றது. சோ என்ன நடந்தது? நைட்டு வந்து ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் ஓடிட்டு இருக்கா. லைவ் பாக்குறவங்க தெரியும். இப்போ வந்து ப்ரொமோஷன் டாஸ்க் தான் ஓடிட்டு இருக்கு. இது முடிஞ்சு இதுக்கப்புறமா ஒரு பெரிய பிரச்சனை, முட்டை பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. அதுவும் உயிர் தோழிகளுக்குள் நடந்த மோதல்கள். அதாவது இப்போ நார்மலா ஜாக்குக்கும் சவுண்டுக்கும் மெஜாரிட்டி நிறைய இடத்துல மோதும் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கும். சவுண்டு கூட நிறைய இடத்துல ஜாக்கை விட்டு கொடுத்து பேசியிருக்காங்க. ஆனா ஜாக் ஒரு சில இடத்துல வந்து முதல்ல விட்டு கொடுக்காம இருந்தாங்க. ஆனா பின்னுக்கு பேசுறாங்க அப்படின்னு தெரிய வரும்போது ஓப்பனா இவங்களுமே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சௌந்தர்யா வந்து அந்த முட்டை வந்து நீ வந்து போட்டுரு கிச்சன் இன்சார்ஜ் கேட்டுட்டு அப்படின்ற மாதிரி ஜாக் வந்து சொன்னாங்க. சோ அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த டிஸ்கஷன் அப்ப கூட என்ன வருதுன்னா, நீ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிற, சேஃப்டியா நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ற, நாங்க வந்து ஏதோ சமைக்கணும், நாங்க வந்து ஒரு எதுவுமே தெரியாத ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி நீ ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிற ஒரு டிஸ்கஷன் அப்போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப டிஸ்கஷன்ல என்னோட பாயிண்ட வைக்கவே கூடாதானா, உன்னோட பாயிண்ட நீ ரொம்ப சேஃபான வேர்டோட யூஸ் பண்றல, நீ மட்டுமே எல்லாமே சமைச்சுக்கிட்டே இருப்ப, நாங்க சும்மாவே நின்னுட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி, வேலை செய்யறதுக்கு இவ்வளவு பஞ்சாயத்தா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன் ஜாக் வந்து அங்கதான் முட்டையை வாங்கிக்க சொல்லிட்டாங்களே, நீ வந்து போட்டுரு அப்படின்னு சொன்னாங்களே, அப்புறம் ஏன் சவுண்ட் இவ்ளோ பர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்க அப்படின்ற கேள்வி வருது. ஒருவேளை கிச்சன் இன்சார்ஜ் கேட்டு முட்டை பிரச்சனை, நீ வந்து ஆம்லெட் போட்டு குடு அப்படின்னு சொல்லும் போது பதினாறு முட்டைகள் எடுக்கப்படுது அப்படின்ற ஒரு டாக் அங்க வருது இல்லையா, அதை வச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதுக்குள்ள சௌந்தர்யா எகிரி, நீ நான் பேசிட்டு இருக்கும் போது மூஞ்சி திருப்பிட்டு போறது எனக்கு பிடிக்கல, உன் மூஞ்சி இந்த மாதிரி பிஹேவ் பண்றது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி மூஞ்சியை பத்தி பேச ஆரம்பிச்சு ஜாக்கும் அங்க எகிர ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல. சௌந்தர்யாவை அதே மாதிரி ரியாக்ஷன்ஸை வச்சு பேசும்போது எத்தனை இடத்துல பிரேக் டவுன் ஆகி அழுதாங்க, எவ்வளவு இடத்துல கத்துனாங்க, என் மூஞ்சி ரியாக்ஷனே அப்படித்தான் அப்படின்ற அளவுக்கு பேசுனாங்கல்ல. அது நியாயம்ன்றப்போ அவங்களும் மத்தவங்கள சொல்லும் போது அவங்களுக்கும் அதே மாதிரி ட்ரிகர் ஆகுன்ற சவுண்டுக்கு தெரியாதா என்ன? சவுண்டு வர வர எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னா, எனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல பிஹேவ் பண்றதை நம்மளால பார்க்க முடியும். காலையில அழுத ஒரு சிம்பத்தி பயங்கரமான ஓட்டுகளை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. முத்துலாம் வந்து ரொம்ப லீஸ்ட்ல வந்துட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது voting ல. இந்த ரவீந்திர சார் ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல முத்துக்கு ஆப்படிச்சிட்டு இருக்காரு, சாச்சனா அதுக்கு மேல ஆப்படிக்குதுன்றதுதான் நம்மளால கிளியர். ஏன்னா இந்த ப்ரொமோஷன் டாஸ்க்ல கூட அந்த தமிழ் அழகா பேசி உச்சரிப்பு அழகா இருந்ததுன்றக்காண்டி குடுத்திருக்காரு. அதுக்குமே sunithaவும் தர்ஷாவும் சண்டை போடுறாங்க. உங்களுக்கு அந்த கண்டஸ்டன்ட் ரொம்ப புடிக்கும்ன்றதுக்காண்டி ஃபேவரட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து கண்டிப்பா முத்துக்கு ஆப்பா தான் அமையும். ரவி சார் உண்மையாவே அதுக்காக தான் பண்றாரோ அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது அந்த இடத்துல. அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல வெடிச்சுக்கிட்டு இருக்கு. சௌந்தர்யா வார்த்தைகள் அள்ளி வீச jacquelineும் விடுற மாதிரி இல்ல, உன் இஷ்டத்துக்கு வாயில வந்து பேசாத, எப்ப பார்த்தாலும் லப்ப லப்பன்னு கத்தாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்படிதான் கத்துவேன், நீ பண்றதெல்லாம் அப்படிதான் அவன் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆஹ் இதுல வந்து ஜாக்கோட கேம் பிளேய வந்து சவுண்ட் அந்த இடத்துல பேசணும் உடனே என் கேமை பத்தி எப்ப பார்த்தாலும் பேசாத. ஓகே சவுண்ட் நீ கேஷுவலா ஆடுறது உன் கேம் பிளேனா, ஜம்ப் பண்ணி ஆடுறது அவங்களோட கேம் பிளே. அதை பத்தி நீங்க எப்படி ஒரு டிஸ்கஷன் வைக்க முடியும்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? நியாயமான ஒரு கேள்விதான். கடைசியா ரயான் வந்து இது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை இல்லை, தயவு செய்து ரெண்டு பேரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னா சவுண்ட் அப்படியே ஆஃப். ஏன் ஜாக் சொல்லும் போது அந்த இடத்துல கேட்க முடியல? ஏன்னா நிறைய இடத்துல இன்னைக்குமே வந்துட்டாங்க லபோ லபோன்னு அந்த பழைய மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி ஒரு மாதிரி நக்கல் பண்றது, பாடி ஷேமிங் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சௌந்தர்யாவால பார்க்க முடியுது. காலையில இருந்து ஓட்டு போட்டீங்களாடா, இதுதான்டா உங்க அக்காவோட ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி தான் அதை வந்து ஃபீல் பண்ண முடியுது. இதுல தமிழ் கன்னடா இது எதுவுமே நம்ம ஒரு லாங்குவேஜா பார்க்கல, நார்மலா ஒரு கேமரா பாருங்க. சௌந்தர்யா அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணாங்க, முத்து இந்த இடத்துல என்ன பண்ணாங்க, ஜாக் என்ன பண்ணிருக்காங்கன்னு தயவு செய்து கம்பேர் பண்ணி பாருங்க. ரியலா இருக்குன்றதுக்காண்டி சும்மாவே இருக்கிறது கேமா அப்படின்னா அப்படி இருக்கவங்களும் டைட்டில கொடுக்கணும்னா எல்லாரும் அதை பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? பிஆர் ஒர்க் ஹெவியாவே வெளியே ஓடிக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோ சௌந்தர்யாவோட இந்த ஒரு பிஹேவியர் யாருமே அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்றதான். ஒருவேளை இதையே கியூட்னு சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு ஒரு சில கூட்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். காலைல ஜாக் வந்து அழுகும் போது தன்னறியாமலே ஃபீல் பண்ணி அந்த இடத்துல சவுண்டுக்கு சப்போர்ட்டிவா அவங்களும் அழுது ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ஜாக்கோட கேம் பிளேயே தப்பு, நீ வந்து ஃபேக்கா இருக்க அப்படின்னு சொல்லியும் அவங்களோட வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப சேஃப் கேமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் சவுண்டு வந்து பேசின விதங்கள் ஃபேன்ஸுக்குள்ள பயங்கர ஷாக்கிங்கா கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்ற கமெண்ட் செக்ஷன்.